சரித்திரத்தில் இன்று, அதாவது 1971ஆம் ஆண்டு இந்தோ பாகிஸ்தான் வார் நடக்குது. அப்போ பாகிஸ்தான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபாஸ்ட் அட்டாக்கிங் சப்மரைன், அதாவது நீர்மூழ்கி கப்பல், அது பேர் என்னன்னா PNS Ghazi, அதை உபயோகிக்கிறாங்க. ஸோ இந்தியன் நேவி அவங்கள அட்டாக் பண்ணுறாங்க. இந்தியாவுடைய தாக்குதல்னால அந்த நீர்மூழ்கி கப்பல் PNS Ghazi இதே நாள் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு 1971ஆம் வருடம் வெடித்து உடைந்து சிதைந்து செயலிழந்து நிலை குலைந்து நடுக்கடல்ல மூழ்கி போகிறது. இதனால பாகிஸ்தான் இந்தியாவிடம் தோற்றும் போகிறது. சரித்திரத்தில் இன்று இந்த மாதிரி காட்டு பயலங்கிட்டெல்லாம் கண்டென்ட் சொல்ல சொன்னால் வெடித்து உடைந்து சிதைந்து செயலிழந்து நிலை குலைந்து என்னென்னு சொல்கிறான் பாருங்க. ஒரு சுவாரஸ்யமான த்ரில்லிங்கான மிஸ்ட்ரியான படங்களில் வர மாதிரி ஒரு இன்சிடென்ட் ரியல் லைஃப்பில் நடந்திருக்கு. அது எங்கே நடந்திருக்குன்னா நம்மளுடைய சென்னையில். ஸோ பிரதர்ஸ் 2 பேர் இருக்கிறாங்க, பழனி, பன்னீர்செல்வம். அவங்களுடைய அப்பா 2000 வந்து காலமாயிடுறாரு. ஸோ அந்த நேரத்தில் பழனிங்கிறவர் அவருடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து மிஸ் பண்ணிடுறாரு. எப்படியோ வீடு மாறினாங்களோ இது. இதனால் அந்த பழனி என்ன பண்ணுறாரு, அவருடைய பிரதர் பன்னீர்செல்வத்துடைய ஐடென்டிட்டியை எடுத்துக்கிட்டு அவருடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அவர் ஜாபும் எடுத்துட்டாரு. அப்புறமா வந்து ஒரு பெண் லூர்து மேரின்னு ஒரு பொண்ணை காதலிச்சும் கல்யாணம் பண்ணுறாரு. அவர் அந்த லூர்து மேரிக்கிட்டே வந்து இவர் பன்னீர்செல்வம் தான் சொல்லி வச்சிருக்கிறார். யார்? இந்த பழனி. எப்போ வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னா அவங்களுக்கு திருமணமாகி கரெக்டாக இப்போ வந்து என்ன 2024 இங்கேருந்து 15 வருடங்களுக்கு முன்னாடி. ஸோ அவங்களுக்கு திருமணமாகி ஒரு 5 வருடங்கள் கழித்து ஒரு 2007 2010 அந்த மாதிரி காலகட்டத்தில் அவர் அவருடைய மனைவியை வந்து தாக்குறாரு. அவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்க குழந்தைகளையும் வேற அடிக்கிறார். ஸோ இதனால் லூர்து மேரி என்ன பண்ணுறாங்க, இந்த பன்னீர்செல்வம்ங்கிற என் கணவன் வந்து எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் வந்து ரொம்ப அபாயகரமாக இருக்கிறான் அப்படின்னு போய் வழக்கு வந்து பதிஞ்சிடுறாங்க. எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். ஸோ அவங்கள வார்ன் பண்ணி எல்லாம் விட்டுடுறாங்க. இந்த கேஸு மகிழா கோர்ட்டுன்னு வாங்கல, அதான் உமன்ஸ் கோர்ட், பெண்களுக்கு அகேன்ஸ்டாக நடக்கிற கிரைமுக்காக இருக்கிற ஸ்பெஷல் கோர்ட் அங்கே வருது. அவங்க 2018 அவங்க வந்து தீர்ப்பு வழங்குறாங்க. அதாவது 5 ஆண்டு சிறை தண்டனை இந்த பன்னீர்செல்வத்துக்குன்னு. உடனே இவர் வந்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு. அதனால் ஹைகோர்ட்டு 2020 அந்த காலகட்டத்தில் இவருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையை குறைச்சி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி போயிட்டே இருக்கிறனால இந்த சென்டென்ஸை எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும்ல, அதனால் வந்து பன்னீர்செல்வத்தை தேடி போகிறாங்க. அவங்க கொடுத்துருக்கிற அந்த ஐடென்டிட்டி, அந்த சர்டிஃபிகேட்ஸு, அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சு எங்கே போய் நிற்கிறாங்கன்னா உண்மையான பன்னீர்செல்வம் வீட்டில் போய் நிற்கிறாங்க. பன்னீர்செல்வம் அந்த வீட்டில் போய் கதவை தட்டினா பன்னீர்செல்வம் வர்றாரு, வாயா நீ உன் பொண்டாட்டி அடிச்சல உன் லூர்து மேரிய, அதனால் சிறைப்பிடி. எது லூர்து மேரியா? ஆமாயா, உன் பொண்டாட்டி 15 வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு இதெல்லாம் வந்து மகிழா கோர்ட்டு ஹை கோர்ட்டுன்னு அப்படி இப்படின்னு போய் உனக்கு இப்போ 3 வருட சிறை தண்டனை அனுபவிக்கணும் வாயானோன்னு.
ஹலோ சும்மா இருங்க, என் பொண்டாட்டி பாப்பாத்தி பானிபூரியா வீட்டுக்குள்ளே இருக்கிறா அப்படின்னோடனே அவரை கூப்பிட்டோன்னே அவங்க வராங்க. இங்கே பாருமா, இவர் தான் உங்கள் கணவரானோடனே ஆமான்ருங்க. உங்கள் கணவருக்கு வேறு ஏதோ லூர்து மேரின்னு ஒரு மனைவி இருக்காங்கன்னொடனே மனைவி முறைச்சிருக்கிறாங்க. ஹலோ இருங்க, அந்த லூர்து மேரியை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு வந்து உண்மையான பன்னீர்செல்வம் சொல்லியிருக்கிறாப்புல. உடனே லூர்து மேரியை கூப்பிட்டு வந்து இங்கே பாருமா, உங்கள் கணவன் அவன் இல்லவே இல்லைன்றான் பன்னீர்செல்வம் அப்படின்னோடனே, ஹலோ என் கணவர் பன்னீர்செல்வம் தான், ஆனால் இவர் பன்னீர்செல்வம் கிடையாதுன்னொடனே அப்போ பன்னீர்செல்வம், நான் பன்னீர்செல்வம் தாங்கன்னு, நீங்கள் பன்னீர்செல்வம் தாங்க, என் கணவரும் பன்னீர்செல்வம்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்னோடனே தான் விஷயம் தெரிய வந்திருக்கு. பன்னீர்செல்வத்துடைய தம்பி அந்த பழனி தான் பன்னீர்செல்வங்கிற அந்த ஐடென்டிட்டியை யூஸ் பண்ணி ஏமாற்றிட்டு இருக்கிறாருன்னு இப்போ பழனியை தேடி போகிறாங்க நம்மளுடைய காவல்துறையினர். எப்படின்னா டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்ஸ், அதாவது ஏடிஎம் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டி மொபைல் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதை ஃபாலோ பண்ணி போனால் நம்ம பயப்புல பழனி ரொம்ப கிரிமினலாக இருப்பான் போலது. தலையெல்லாம் மொட்டை அடித்து நிறைய சினிமா பார்ப்பார் போல். ஸோ அவர் நிறைய இப்போ ஏடிஎம் இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. அண்ட் ஆல்சோ வந்து கவர்மெண்ட் பஸ்ஸே யூஸ் பண்ணியிருக்கிறாரு, எங்கேயும் சிக்கிடக்கூடாது. மொபைல் ஃபோன்ஸும் அதிகமாக யூஸ் பண்ணாமல் தெரிஞ்சிருக்கிறாரு. கடைசியாக மடிப்பாக்கத்தில் வச்சு காவல்துறையினர் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க because of digital foot prints. அவரை கொண்டு போய் சிறையில் அடைச்சிருக்காங்க. எப்படி நம்ம வாலி படத்தில் ajith மாதிரி இந்த இடத்துல அண்ணன் தம்பிங்க எப்படி ஒரு இது நடந்திருக்கு பார்த்தீங்களா, mystery thriller story. Being a parent is everything to me அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா hollywood நடிகை ஏஞ்சலினா ஜோலி. ஆமாங்க, அவங்களுக்கு 6 குழந்தைகள் இருக்குது. அது எப்படின்னா இவங்க அங்கங்கே ஏதாவது ஊருக்கெல்லாம் விசிட் பண்ணுவாங்கள்ல, அங்கே பார்க்குற குழந்தைங்களாம் அடாப்ட் பண்ணி தூக்கிட்டு வந்துடுவாங்க. So coming to the matter, 2002 அந்த மாதிரி நேரத்தில் வந்து டூம் ரைடர் படம் வந்து ஷூட்டிங்க்காக இவங்க கம்போடியா போயிருந்தாங்க. அங்கே போன இடத்துல ஒரு குழந்தைய பார்த்துட்டு மேடக்ஸ் அப்படிங்கிற பையனை வந்து அடாப்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த 2006-7 இந்த மாதிரி டைமில் வந்து இவங்க எத்தியோப்பியா போயிருந்தாங்க. அங்கே போன இடத்துல ஜகாரான்னு ஒரு பெண் குழந்தைய பார்த்தாங்க, குட்டி குழந்தை, அதையும் தத்தெடுத்துட்டு வந்துட்டாங்க. பட் அந்த நேரத்தில் தான் இந்த பிராட் பிட் பைய இவங்க இந்த ஏஞ்சலினா ஜோலி கூட சேர்ந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஸ்மித்து படம் பண்ணாங்க. அந்த இவனுக்கு அழகழகாக ஒரு பொண்ணு இருந்துச்சு, ஜெனிஃபர் அனிஸ்டன்னு. அதை கழட்டி விட்டுட்டு இப்படி ஏஞ்சலினா ஜோலி கூட போய் ஏஞ்சலினா ஜோலியை கல்யாணம் பண்ணி இவங்க 2 பேருக்கும் பயாலாஜிக்கலாக ஷீலான்னு ஒரு பிள்ளை பிறந்துச்சு. அது 3வது குழந்தை. அதுக்கப்புறமா இந்த அம்மா வந்து திடீர்னு வியட்நாமுக்கு ட்ராவல் பண்ணாங்க. அங்கேருந்து பேக்ஸ்னு ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பிராட் பிட்டுக்கும் அண்ட் ஏஞ்சலினா ஜோலிக்கும் பயாலாஜிக்கலாக ஒரு ட்வின்ஸ் பிறந்தாங்க. அவங்க தான் நாக்ஸ் அண்ட் விவன். ஸோ இப்படி 6 குழந்தைகள். பட் 6 குழந்தைகள் ஒரு வீட்டில் வளர்க்குறப்ப பெற்றோர்களுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் வரும் என்னென்னலாம் தெரியும். பட் இந்த அம்மாவுக்கு வந்து இந்த அடாப்டிங் கிட்ஸு, ரேசிங் கிட்ஸ் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் அ ஹாபியாக இல்லை இன்ட்ரெஸ்ட்டாக whatever it is. But அதே இன்ட்ரெஸ்ட் வந்து மியூச்சுவலாக இவருக்கும் கணவருக்கும் இருக்கும்ல. பட் பிராட் பிட் வந்து is a happy go and ரொம்ப ஃப்ரீடமான ஒரு பர்சன். அவருக்கு வந்து இதில் உடன்பாடு இருந்துச்சான்னு தெரியல. ஸோ இவங்க 2 பேருக்குள்ளே பயங்கர ஃபைட் வந்துச்சு. அவர் டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டார். இப்போ அவங்க அந்த என்னது வினியர் சம்மந்தமெல்லாம் வந்து யாருக்கு இதுன்னு வந்து அவங்க ஃபைட் பண்ணிகிட்ருக்குறாங்க கோர்ட்டில்.
ஸோ ஃபைனலாக இவங்க being a parent is everything to me, அதாவது சினிமா, என் கணவர் எதுவுமே எனக்கு வேணாம், நான் ஒரு பெற்றோராக வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்குது. அவங்க வந்து அவங்க குழந்தைங்க மேலே கைண்ட் ஆஃப் அப்சஷன் அடிக்ஷனாகவே ஆயிட்டாங்க. So she is enjoying as a being a parent. Okay. Fengal புயல் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 2000 ரூபாய் நிவாரண நிதி என்று முதல்வர் அறிவித்துள்ளார். ஒரு பேப்பரில் ஃபெங்கல்னு போடுறானுங்க, ஒரு பேப்பரில் பெஞ்சல்னு போடுறானுங்க, ஒரு பேப்பரில் ஸோ எது என்னன்னு தெரியல. FENGEL அப்படின்னு தான் போட்டிருக்கு. இவங்க என்னமோ FENJELனு வாசிக்கிறாங்களே, என்ன இது, இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுனே தெரில. நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க போல. ஜென்ரலாகவே வந்து இந்த ஆங்கில வார்த்தைகளில் வந்து tamil பேப்பரில் படிக்கும்போது வந்து நம்மளையே குழப்பி விட்ருவானுங்க. ஜுவல்லரியை வந்து ஜுவல்லரின்னு போடுவானுங்க, இல்லாட்டி வந்து கேட் வின்ஸ்லெட் வந்து கேத்தே வின்ஸ்லே அப்படி, வெயின் ரூனே வந்து வெயினே ரூனே அப்படின்னு வானுங்க. இதை படிச்சுட்டு நம்ம எங்கேயாவது வெளியில் போய் அந்த வேர்டோ நேமே வந்து எங்கேயாவது பேசணும்னு நினச்சிக்கோங்க, நாம் அசிங்கப்பட்டு போவோம். என்னடா இந்த வார்த்தையை கூட உனக்கு சொல்ல தெரியலையா, end of the day trolling மெட்டீரியலாக நம்மளை ஆக்கிடுவானுங்க. துறவரம் பூண்ட கவர்ச்சி நடிகை புவனேஸ்வரி, அதாவது பூனைக்கண் புவனேஸ்வரி. ஆமாங்க, பாய்ஸ் படத்தில் நீங்கள் புவனேஸ்வரியை அந்த ஒரு கைண்ட் ஆஃப் கில்மா சீனில் பார்த்துருப்பீங்க. நாங்களும் காலேஜ் படிக்கும்போது அந்த பர்டிகுலர் சீனை வந்து ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணோம். அண்டு நடிகை புவனேஸ்வரி வந்து அதுக்கடுத்து பல படங்கள் பண்ணாங்க. பட் 2007 ஒரு விபச்சார கைது, அதாவது விபச்சார கேஸில் மாட்டி கைது பண்ணப்பட்டு போனாங்க. இதனால் மக்கள் எல்லோரும் அவங்க மேலே ஒரு தவறான கண்ணோட்டத்துக்கு வந்தாங்க. பட் புவனேஸ்வரி கோர்ட்டில் வாதாடி நான் ஒரு நிரபராதி, இன்னசென்ட்டு ப்ரூவ் பண்ணாங்க. பட் ஸ்டில் பீப்புள் எல்லாருமே அவங்க மேலே வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தில் தான் இருக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ அந்த பாய்ஸ் அண்ட் அவங்க வந்து கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட் மூவிஸ்லாம் நடித்தனால தவறான கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்கன்னு அவங்க மன வருத்தம் தெரிவிக்கிறாங்க. Still but whatever it is, இது இந்த வேர்ல்டே இந்த உலகமே மாயே அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப்குள்ளே போயிட்டாங்க. அதாவது துறவரம் பூண்டுட்டாங்க. அதனால் அவங்க கோவில் கோவிலாக ஏறி இறங்குறாங்க இந்தியா வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிறதுல. அண்டு எவ்ரி டே வந்து அவங்க நிறைய ஏழைகளுக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. அண்டு அவங்களுக்கு வந்து சென்னையில் சொந்தமாக 3 வீடுகள் இருக்கும். அதில் வர வருமானத்தால் அவங்களுக்கு தேவையானதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மீதி பணத்தால் கஷ்டப்படுற ஏழைகளுக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. சூப்பருங்க. ஏதோ நடிகர்கள் இந்த அரசியலுக்கு வந்திருக்காரு, தாவேக்கத்தில் vijay நான் அன்னதானம் பண்ணேன், மாடு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் காசு கொடுத்தேன், இவர் ஏதோ அகரம் ஃபவுண்டேஷனில் வந்து சூர்யா ஏதோ நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்லாம் வெளியில் பெருசாக ஏதோ நடிகர்கள் கோடி கோடியாக சம்பாதிச்சு பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்க மட்டும் பண்ணிட்டு இல்லை, இந்த மாதிரி கவர்ச்சி நடிகைகளும் அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்தை நிறைய இல்லாதவர்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது அதையும் விட பெரிய விஷயம். ஏன்னா இவங்களுக்கு ஏர்ன் பண்ணதெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். இவங்க மேலே வந்து ஒரு கெட்ட கண்ணோட்டம் இருக்குது. மக்களே தயவு செஞ்சு இனிமேல் வந்து அவங்க மேலே கெட்ட கண்ணோட்டம் வச்சுக்காதீங்க. அவங்க வந்து நிரபராதின்னு வேறு ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க கோர்ட்டில். And now she is a spiritual lady. So வாழ்த்துக்கள் பூனைக்கன் புவனேஸ்வரி அவர்களே. இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளுக்கும் இடையேயான போர் நிறுத்தம் அப்படிங்கிறத 2-3 நாளுக்கு முன்னாடி தாங்க நியூஸ் பார்த்தோம். 60 நாளைக்கு டெம்பரரியாக நிப்பாட்டி வச்சிருக்கிறோம் அப்படி இப்படின்னு. ஆனால் இந்த இஸ்ரேல் படை வீரன்னு ஒரு இடத்துல போய் தாக்குதல் நடத்திருக்கிறானுங்க. உடனே ஹிஸ்புல்லா அந்த பயங்கரவாத படையினர் வந்து ரெடி ஆயிருக்காங்க இவங்களை தாக்குறதுக்கு. அதை ஏங்க தாக்குனீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை நீங்கள் எங்களை தாக்கிடுவீங்களோன்னு நினச்சி நாங்கள் வந்து வான்வழியாக வர ஆயுதம் மூலமாக செக் பண்ணோம் அப்படின்னு. இப்போ பதிலுக்கு ஹிஸ்புல்லாவும் தாக்குறாங்க. இதனால் இஸ்ரேல் பயங்கரமாக தாக்கி 11 பீப்புள் 11 பேர் நேற்று இறந்துருக்குறாங்க. இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டானுங்க போல. அந்த ஃப்ரான்ஸு அண்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸ் எல்லாம் இந்த இடத்துல நடுவில் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணி இப்போ தான் நிறுத்தினா அது இவனுங்க பாவம் அந்த இன்னசென்ட் பீப்புளெலாம் திரும்ப அவங்க வீட்டுக்கு திரும்பி வந்திருந்தாங்க. இப்போ இவனுங்க அட்டாக் பண்ணுறதுல அவங்க மறுபடியும் இறந்துட்டுருக்காங்க. இறந்து போன அந்த 11 பேருமே இன்னசென்ட் பீப்புள். இந்த பைபிளில் இந்த இஸ்ரேல் பீப்புள் தான் கடவுளுடைய பிள்ளைகன்னு போட்டிருப்பாங்க. நாங்களாம் சர்ச்சுக்கு போகிறவங்க தான் அதை போய் படிப்போம், அந்த இதெல்லாம் இஸ்ரேல் மக்களே அப்படி இப்படின்னு. பட் இப்படி கொலை பண்ணுறது வந்து ஒரு நியாயமானதா? ஒரு சாதாரண ஒரு காமன் மேனை கூட போய் கேட்கலாம், இது நியாயமா? இது வந்து ஒரு நாட்டுக்காக வந்து இந்த ஒரு இடத்துக்காக மாறி மாறி வந்து கொலை பண்ணிக்கிறது வந்து குற்றம் இல்லையா அப்படின்னு நமக்கே கேள்வி வருது. அண்ட் ஸ்டில் பைபிள்லேயே வந்து நிறைய இடத்துல போட்டிருக்கோம், இஸ்ரேல் மக்கள் வந்து யாரையும் போய் கொலை பண்ணுவாங்க, அண்ட் அங்கே இருக்கிற மக்கள் வந்து இஸ்ரேல் பீப்புள் வந்து கொலை பண்ணுவாங்க, ஒரே கொலை கொலை கொலை, 1000 பேர் செத்தான், லட்சக்கணக்கில் செத்தான் அப்படின்னே இருக்கும். பட் இதெல்லாம் வந்து நியாயமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, பெரியவங்களுக்கு தான் தெரியும், அவங்க தான் நமக்கு நியாயப்படுத்தணும். கேரளாவில் ஆலப்புழையில் இந்த வண்டானம் அப்படிங்கிற இடத்துல ஒரு அரசு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அங்கே இருக்கிற ஒரு 11 பசங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, ஒரு காரில் ஆலப்புழை டவுனுக்குள்ளே போயிட்டு படம் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவனுங்க வந்து சங்கனாசேரி முக்கு அப்படிங்கிற அந்த முக்குக்கிட்ட போயிட்டுருக்கிறப்ப ஆலப்புழையில் இருந்து காயங்குளம்ங்கிற நோக்கி ஒரு பேருந்து வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இவங்க கார் அந்த பேருந்தும் மோதின இடத்துலையே அந்த கார் வந்து அப்பளம் மாதிரி நொறுங்கிடுச்சு. ஸ்பாட்லேயே 5 பசங்க இறந்துட்டாங்க. மீதி 6 பேர் வந்து அதே அவங்களுடைய மெடிக்கல் காலேஜுக்கே தூக்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு சிகிச்சை வழங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இறந்து போனவங்களுக்கெல்லாம் பிரேத பரிசோதனை நடைபெற்றுட்டு இருக்கு. அன்எக்ஸ்பெக்டட் இது ஆக்சிடென்ட். இறந்து போன மாணவர்கள் அண்ட் காயம்பட்டவர்கள் எல்லா குடும்பத்தாருக்கும் வந்து எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ரஷ்யாவில் கமிலான்னு ஒரு மாடல், அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தாய்லாந்துக்கு அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டோட ட்ரிப் போயிருக்கிறாங்க. அங்கே அந்த கடற்கரையோரமாக உட்காந்து அவங்க யோகாசனம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. கண்ணை மூடி பண்ணிட்டு இருந்தது அங்கே ஒரு ராட்சச அலை வந்து அவங்கள உள்ளே இழுத்துட்டு போயிருந்திருக்கு. இவங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியும் தான், பட் அந்த இடத்துல ஸ்பாட்டில் யாருமே இல்லாதனால அவங்களும் ஸ்விம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. பட் எதிர் அலைகள் எதிர்காத்து இருந்தனால அவங்களால கரைக்கே வர முடியல. And she's been swimming like 15-30 minutes பண்ணிக்கிட்டே இருந்து கடைசியாக அவங்க உள்ளே போய் இறந்துட்டாங்க. எவ்வளோ துரதிருஷ்ட சம்பவம் பார்த்தீங்களா? ஆக்சுவலி நான் வெரி குட் ஸ்விம்மர். எனக்கும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு ஒரு லாஸ்ட் இயர் இந்த மாதிரி. நான் பட் ஒரு ஹார்டான டிஷர்ட் போட்டு உள்ளே போயிட்டேன். ஏன்னா அங்கே பீச்சு கரையோரமாக வந்து நிறையா கேர்ள்ஸ் இவங்கெல்லாம் இருந்தனால ஷர்ட்லெஸ்ஸாக போய் குளிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்டான பனியனே போட்டு, காட்டன் பனியனை அதை போட்டு உள்ளே போயிட்டேன். நான் நல்லாவே ஸ்விம் பண்ணுவேன் கடலுக்குள்ளே. பட் நானும் அடிக்கிறேன் அடிக்கிறேன் அடிக்கிறேன், கரைக்கே வர முடியல. அது உள்ளே என்னை இழுத்துக்கிட்டே இருக்கு. நான் ஒரு கட்டத்தில் வந்து அவ்வளோதான் முடிஞ்சு, சோலி முடிஞ்சு அப்படின்னு நினச்சிட்டேன். அவ்வளோதான், டக்குன்னு அந்த பனியனை கலட்டி கையில் எடுத்துட்டேன். கையில் எடுத்துகிட்டு நான் நீச்சல் அடித்து கரைக்கு வந்து சேர்ந்துட்டேன். ஸோ அதனால் இந்த படத்தில் சொல்லுவாங்களே, அவள் எனக்கு உயிர் பயத்தை காமிச்சிட்டா பரமா அப்படிங்கிற மாதிரி கடலில் எனக்கும் உயிர் பயத்தை பார்த்த அந்த ஒரு இன்சிடெண்ட் இருக்குது. ஸோ இவங்க இறந்து போன அந்த ரஷ்ய மாடல் கமிலாவுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல். நியூயார்க்கில் சப்ரினான்னு ஒரு நடிகை, ஒரு சின்ன நடிகை, இன்னும் பெரிய லெவலில் உலக லெவலில் ஃபேமஸ் ஆகலை. அந்த சப்ரினா என்ன பண்ண, 27 வயதாகுது. அவங்க வந்து பெச்தமி கிரான்சிக்கி அப்படிங்கிறவரை வந்து சந்தித்து அவங்களுக்குள்ள காதல் வயப்பட்டு இருவரும் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணமான பிறகு அவங்க வந்து ஃப்ளோரிடா மாகாணம், ஃப்ளோரிடா ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பட் இந்த சப்ரினா சும்மா இல்லை, அவங்க வந்து மற்ற பல ஆண்களோடு தொடர்பு வச்சுருக்கிறாங்க அங்கே போய். இது வந்து பெச்தமியை வந்து ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. ஐயோ ஏம்மா, நீ ஏதோ குடும்ப குத்து வழக்காக இருப்பேன்னு நினச்சி உன்னை கல்யாணம் பண்ணிட்டு கூப்பிட்டு வந்தால் நீ பயங்கரமான ஆளாக இருப்ப போல இருக்குது, இது நமக்கு ஆகாது, அதனால் வாண்ட் டிவோர்ஸ்ன்னு சொன்னோன்னே அந்த புள்ள அழுதுருக்கு. இனிமே பண்ண மாட்டாங்கய்யா, பண்ண மாட்டாங்க, ஐயோ இது வேணவே வேணாம், நான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு அவர் டிவோர்ஸ் அப்ளை பண்ண போயிருக்காரு. அப்புறமா இந்த புள்ள பயந்துருச்சு. ஆஹா, இப்படி ஒரு நல்ல கணவரை நம்ம மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு இதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு அந்த புள்ள மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர் தூங்கிட்டு இருக்கிறப்ப கன் எடுத்துகிட்டு போய் அவர் சுட்டு கொன்னுட்டு அவளையும் சுட்டு செத்து போயிடுச்சு. பார்த்தீங்களா, இல்லீகல் அஃபயர் வச்சா, கள்ளக்காதல் வச்சா இதுதான் தண்டனை. ஸோ சில டைம் நல்ல கணவனுக்கு ஒரு தவறான மனைவிகள் அமைகிறாங்க, சில டைம் நல்ல மனைவிகளுக்கு தவறான கணவர்கள் அமைகிறாங்க, சில டைம் ரெண்டு பேருமே தவறானவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே தவறாக இல்லாமல் இருந்தாலும் சண்டை வருது. என்ன தாண்டா பண்ணுறது, நீ இப்போ என்ன தான் சொல்ல வர அப்படின்னு நமக்கு வருது. விதி வலியது, எது யாருக்கு எப்போ நடக்குதுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. பட் எண்டாவது டே கள்ளக்காதல் வச்சுக்காதீங்கப்பா, நோ இல்லீகல் அஃபேர்ஸ், துப்பாக்கியில் சுட்டுருவாங்க. பாலிவுட் நடிகை நர்கிஸ் ஃபக்ரி அவங்கள பற்றிய ஒரு செய்தி, நாட் அவங்கள பற்றி, அவங்களுடைய சிஸ்டரை பற்றிய ஒரு செய்தி. நர்கிஸ் ஃபக்ரி நிறைய பாலிவுட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நியூயார்க்கை சார்ந்தவர்கள். பட் இந்திய படங்கள்லாம் அவங்க நடிக்கிறாங்க, இந்திய பெண்மணி தான் அவங்க. பட் அவங்க நம்ம இதில் வந்து பிரசாந்த் படம் சாகசம்னு ஒரு படம் 2016 வந்திருக்கும். அதில் கூட ஒரு ஐட்டம் சாங் மாதிரி ஒரு சாங்குக்கு ஒரு பாடலுக்கு வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த நர்கிஸ் ஃபக்ரிக்கு வந்து ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க. அவங்க பேர் வந்து ஆலியா ஃபக்ரி. அவங்களுக்கு வந்து ஒரு 43 வயது ஆகுது. அவங்க வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் நியூயார்க்கில் எட்வர்ட் ஜேக்கப்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சந்தித்து அவங்களோட காதல் வயப்பட்டிருக்கிறாங்க. தென் வந்து அவங்க வந்து பிரேக்கப் ஆயிட்டாங்க. ஸோ பிரேக்கப் ஆகிட்டோன்னே இந்த எட்வர்ட் ஜேக்கப்ஸ் வந்து அனஸ்தேசியா அப்படிங்கிற ஒரு பிள்ளையை வந்து காதலிச்சு அவங்களோட சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கு. இது இவங்களுக்கு வந்து பயங்கர பொசசிவ்னஸ், ஏதோ வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை கொடுத்துருச்சு ஆலியா ஃபக்ரிஸுக்கு. இதனால் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஏதாவது பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறப்ப இப்போ நம்மளுடைய அந்த எட்வர்ட் அந்த அனஸ்தேசியா அவங்க வீடு தீப்பத்தி எரிஞ்சு அந்த ரெண்டு பேரும் இறந்து போயிடுறாங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி எப்படிப்பா இவங்க இறந்து போனாங்க, எப்படி ஃபயர் ஆச்சு, எதுவும் ஷார்ட் சர்க்யூட் ஆயிடுச்சு அப்படி இப்படிலாம் தேடி பார்த்தா சிசிடிவியில் இந்த வீடு எரிஞ்சிட்டு இருக்கிறப்ப அதே தெருவில் ஒரு பெண் மண்ணெண்ணெய் கேனோட இப்படி நடந்து போயிட்டுருக்கு, பெட்ரோல் கேனோட. யாரா அந்த பொண்ணுன்னு பார்த்தா அது நம்மளுடைய நர்கிஸ் ஃபக்ரிஸுடைய தங்கச்சி ஆலியா ஃபக்ரிஸ். ஸோ ஏமா இப்படி பண்ணேன்னா, என்னுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், வேறொரு பொண்ணோட தொடர்பில் இருந்துரு. ஏமா அவள் தான் உன்னை வந்து செப்பரேட் ஆகிட்டு தானே போய் வேற ஒரு பொண்ணு ஆள் இருந்தாலும் வந்து எனக்கு மனசு தாங்கலை, அதனால தான் என் வீட்டை கொளுத்தி விட்டேன், ரெண்டு பேரும் செத்து போயிட்டானுங்க அப்படின்றுச்சு. அந்த பிள்ளையை கைது பண்ணி சிறையில் வச்சுருக்காங்க. உடனே இந்த நர்கிஸ் ஃபக்ரிஸ் வந்து we are with you அப்படின்னு வந்து எக்ஸ்பேஜில் அவங்க அவங்களுடைய இதை மெசேஜை போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் டூ மச் ஆஃப் பொசசிவ்னஸ். நம்ம நிறையா பக்கம் காதல் கொண்டேன் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்ப்போம்ல. லவ் பண்ணுறீங்க, பிடிச்சிருந்தா இருங்க, முன்னாட்டியே விட்டுருங்க. இந்த கமலஹாசன் ஒரு படத்தில் சொல்லுவார், இது கடலில் போய் வலையை வீசினா மீன்கள் அங்கே நிறையா இருக்குண்டா. ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சவங்கன்னு உங்களுக்குன்னு ஒருத்தவங்க அமைவாங்க, அவங்களுக்கு அவங்க கூட சந்தோஷமாக இருங்க.